Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். அதாவது குரு அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா சுப கிரகம்னு சொல்லுவோம். அது முழுக்க முழுக்க நல்லது மட்டுமே பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அந்த குரு கிரகம் இப்போ வக்கரமடைய போறது. எப்பன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 2025 பிப்ரவரி மாதம் கிட்டத்தட்ட 3ஆம் தேதி வரைக்குமே அந்த குரு வக்கரகதியில் இருக்க போகிறது.
குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உண்மையான ஒரு சக்சஸ் யாருக்குன்னா துலாம் ராசி நண்பர்களுக்கு தான். ஏன்னா அஷ்டமத்துல இந்த குரு வந்து வக்கரம் அடைகிறார்னா அதுல முதல் கொண்டாட்டம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா துலாத்துக்கு தான். வீடு ரெண்டு பட்டா எதிரிக்கு சந்தோஷமாமா, இந்த மாதிரி தான். ஏன்னா உங்க எதிரி பலம் வந்து நசுங்க போறது, அவுட் ஆக போறது. அதுவும் அஷ்டமத்துல எதிரின்னா அஷ்டம்னா இருக்கிறதுலே பயங்கரமான எதிரித்தன்மை, எல்லாத்துலேயுமே ஆப்போசிட்டா திங்க் பண்றது, எல்லாத்தையுமே டவுட் பண்றது, ஏமாத்துறவன். இப்போ அவங்க எல்லாம் வந்து நசுங்க போறாங்க, உண்மையாவே நசுங்க போறாங்க. யாரெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்களோ, அவ்வளோ வலி வேதனைகள் கொடுத்துட்டு இருந்தாங்களோ, அத்தனை பேருடைய வீரியம் சுத்தமாக குறைய போகுதுன்னே சொல்லலாம். அது அஷ்டமத்துல சுக்கிரனுடைய வீடு, உங்க ராசி அதிபதி சுக்கிரன் தான். அவர் 8ஆம் இடத்துல rishabamல அவங்களுடைய வீட்டுல குரு வக்கரம் அடைகிறார். என்ன ஒரு பியூட்டிஃபுல் டைம் தெரியுமா உங்களுக்கு. உங்களுக்கு குரு வக்கரம் ஆளினாலும் பரவாயில்ல, ஆச்சினாலும் பரவாயில்ல, சனி வக்கரமா இருந்ததுன்னா சரி, இல்லைனாலும் சரி, ஆனா அஷ்டமத்துல குரு வக்கரம் அடையும் பொழுது செம்ம பணம் வருங்க. இன்சூரன்ஸ் மூலியமா பணம் வரும், உயில் மூலியமா பணம் வரும், திடீர் சந்தோஷம், திடீர் லாபம். அதாவது ராஜயோகம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, விபரீத ராஜயோகம்னு சில பேருக்கு வரும். அந்த டைம் தான் இப்ப துளாராசி நண்பர்களுக்கு நடக்கப்படுது. இந்த விபரீத ராஜயோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும்னே தெரியாது. சில பேருக்கு அதிர்ஷ்டத்துல பணம் வரும். ஒரு இடத்த வித்துட்டு பெரிய இடமா வாங்குறது, ஒரு வீட்டை வித்துட்டு பெரிய கடனை க்ளோஸ் பண்றது, அப்பா தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு கடன் சார், அதுலேருந்து வெளியே வருவது, சூப்பர் சான்ஸ் கிடைக்கும். பாதி பேர் வெளியூர் வெளிநாடுகளுக்கு போய் செட்டில் ஆவீங்க. பாதி பேருக்கு இல்லற வாழ்க்கையில சுகம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இல்லற வாழ்க்கையில இப்போ அருமையான சுகத்தை காணக்கூடிய அற்புதமான வரன் வரும். அதனால மறுமணம் நடக்கும் நிறைய பேருக்கு. நிறைய பேருக்கு குழந்தை இல்லாம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு குரு வக்கரம் அடையும் பொழுதுதான் குழந்தை பிறக்கும். செம்ம சேட்டை பிடிச்ச குழந்தையா இருக்கும் அது. அதே மாதிரி பவர்ஃபுல் குழந்தையா இருக்கும். நீங்க எதிர்பார்க்காத அருமையான பெண் குழந்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மன நிம்மதியின்றி தவிக்கக்கூடிய நபர்களுக்கு இப்பதான் மன நிம்மதி கொடுக்கும். ஏன்னா எதிரி காலி ஆயிட்டான்ல, அப்பாடா எதிரி இல்லடா கண்ணா, இனிமேல் நம்ம சந்தோஷமா இருக்கலாங்கிற ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டம்.
நிறைய பேருக்கு அடிவயிறு, கேஸ் ட்ரபிள், பெருங்குடல், அதே மாதிரி கல்லீரலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேர் கொலஸ்ட்ரால் கண்டென்ட் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். ஆனால் மோஸ்ட்லி என்னென்னா ஃபேமிலி சந்தோஷமாக இருக்கும், அதுதான் உண்மை. அதே மாதிரி உங்கள் கூட யாரெல்லாம் இருக்காங்களோ, உங்கள் நண்பர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ, உங்கள் கீழே வேலை செய்யக்கூடிய ஆட்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ, இன்ஃபேக்ட் ஏன் உங்களுக்கே கூட நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது நல்லது. எதிர்பாராத லாபம் எப்படின்னா ஆக்சசரிஸ் கெட்டு போகும், அந்த ஆக்சசரிஸ் மூலியமாக லாபங்கள் கொடுக்கும். எப்படின்னா அந்த கெட்டு போன ஆக்சசரிஸ்க்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருப்பீங்க, அது மூலியமாக பணம் வரும். எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம். எதிர்பாராத லாபங்கள் நிறைய கொடுக்கும். அது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் சர்வீசஸ்ன்னு சொல்லுவோம். அதில் ஸ்டாக் மார்க்கெட்டில், லாட்ரியில், இந்த நிறைய விஷயங்கள் எதெல்லாம் வந்து தர்மத்துக்கு மீறி விஷயங்கள் இருக்கோ அதன் மூலியமாக பணம் வரும். உங்கள் மேலே யாராவது எதிர்த்து கேஸ் போட்டாங்கன்னா கூட நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இல்லை இல்லை உங்கள் பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு புரியாது. அதே மாதிரி நிறைய பேருக்கு திடீரென்று குழந்தை பிராப்தம் ஏற்படும். இதுதான் இருக்கிறதுலேயே ஆச்சரியம். படிப்பு முடியாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு நல்லா படிக்கக்கூடிய பிராப்தம். அதுவும் அட்வொகேட்ஸ், லாயர்ஸ்க்கெலாம், ஆடிட்டர்ஸ்லாம் சூப்பர் டைமிங். துலாம் ராசி நண்பர்களுக்கு வேலையில், தொழிலில் எல்லாத்துலேயுமே ராஜயோகம் கொடுக்கறது. நீங்கள் பாருங்கள், 8ஆம் இடத்துல பொதுவாக குரு வக்கரம் அடையும் பொழுது செம்ம லாபங்கள் கொடுக்கும், எதிர்பார்க்காத லாபம். ஆனால் கரெக்டாக நீங்கள் சேமித்து வச்சுக்கணும், அவ்வளோதான். பெரிய பாதிப்புகள் கிடையாது. இன்ஃபேக்ட் இதில் மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் சூப்பராக தான் இருக்க போகிறது. அதுவும் ரொம்ப முக்கியமாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தக்கூடிய நபர்களுக்கு எதிர்பாராத தனலாபம் வாழ்க்கை துணைக்கு ஏற்படும். சில பேர் வீடு கட்டக்கூடிய பிராப்தம் உண்டு. நிலத்துல போர் போட்டிங்கன்னா தண்ணி பிச்சுட்டு அடிக்கும், அந்த அளவுக்கு நல்ல தண்ணி இருக்கும். அதனால மன நிம்மதியோடு இருக்க போறீங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கனமான பண வரவு இருக்கும். உடம்புல நிறைய பேருக்கு சைனஸ் இஷ்யூ, ஒவ்வாமை, ஸ்கின் இஷ்யூஸ், ஃபேமிலிக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நிறைய பேர் குழந்தை பிராப்தம் ஏற்படும். விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் லட்டு மாதிரி எல்லாமே அமையும். நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க, அந்த மாதிரி எல்லாம் நடக்கும். 100% பெரிய தனப்பிராப்தம் ஏற்படும். செகண்ட் ஹேண்ட் வண்டி, செகண்ட் ஹேண்ட் வீடு, செகண்ட் ஹேண்ட் ஜுவல் இதெல்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் என்ன ஆகும். ஃபேமிலியில் அந்யோன்யம் கெட்டு போயிருந்ததுன்னா அந்யோன்யம் எல்லாமே இப்போ சரியாகக்கூடிய அற்புதமான டைம். ஸோ துலாம் ராசி நண்பர்களுக்கு ரொம்பவுமே அற்புதமாக இருக்குன்னே சொல்லலாம். என்ன பண்ணலாம்? ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது உங்களுக்கான பரிகாரம் என்றால் கரெக்டாக அஷ்டமி அன்னைக்கு குருமார்களுக்கு வழிபாடு செய்வது. அஷ்டமி அன்றைக்கு குருமார்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு வழிபாடு செய்வது. அதே மாதிரி பிரம்மச்சாரிகளுக்கு 1, 5, 1, 4 இல்லை 5, 6 பிரம்மச்சாரிகளுக்கு தான தர்மங்கள் செய்வது. என்னன்னா வெண்பட்டு தானம் பண்ணணும். அப்படி முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு பட்டாறு தானம் பண்ணணும். அப்படின்னா அட்லீஸ்ட் வெள்ளை கலர்ல வேஷ்டி, அங்க வஸ்திரம், மடி துண்டுன்னு சொல்லுவோம், அதை நீங்கள் தானம் பண்ணாலும் சரி 100% நீங்கள் நினைச்சது நடக்கும். அற்புதமாக இருக்கு.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் கலத்தரஸ்தானத்துல குரு வக்ரம் அடைகிறது. கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்படுது. பிப்ரவரி 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. 7ஆம் இடத்துல குரு வக்கரம்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்கரமா இருந்தது, சனி வக்கரமா இருந்ததுன்னு வைங்க, அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஏற்படும். மதிப்பு மரியாதை இல்லாம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். வியாபாரம் தொடங்கணும், ஆனா தொடங்க முடியல, ஆனா இப்ப தொடங்குவீங்க. நம்பிக்கை இல்லாத நிலைமைகள் இப்ப நம்பிக்கை உருவாகும். குடுக்கல் வாங்கல சக்சஸ் இல்லாத நபர்களுக்கு இப்ப சக்சஸ் ஏற்படும். உங்களுடைய வியாபாரத்துல பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது பிரச்சனை வந்து பிரிஞ்சிருந்தீங்கன்னு வைங்க, இப்போ ஒன்று சேருவீங்க. மன நிம்மதியே இல்லை சார் வாழ்க்கையில, எப்போ போனாலும் பிரச்சனை சண்டைன்னு சொன்னீங்கன்னா இப்போ சரியாயிடும். அதே மாதிரி குழந்தை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க சார், ரெண்டாம் குழந்தை சார் அப்படின்னீங்கன்னா இப்போ அது ஒன்று சேருவீங்க, சரியாயிடும். உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆளே இல்லை சார், யாருமே ஒரு நட்புங்கிறதே இல்லை சார் எனக்கு. இன்னொன்று என்னுடைய மூடுக்கு வந்து யாரும் செட் ஆக மாட்டாங்க. ஏன்னா விருச்சிக ராசியில் தான் நான் சொல்லியிருக்க மாதிரி அந்நியன் ரமோ அம்பி மூணுமே உட்காந்துருப்பாங்களே. விருச்சிகத்துக்கு மட்டும் கிடையாது, கடகத்துக்கும் அப்படிதான், மீனத்துக்கும் அப்படிதான். அப்போ அதுலேருந்து எப்படி விடுபடுறது? அதுக்கான ஈக்குவல் பார்ட்னர் கிடைக்கணும்ல, ஒரு நட்பு உருவாகணும்ல, வயசானவங்களுக்கெல்லாம் உட்காந்து பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. இப்போ அதெல்லாமே சேரக்கூடிய ஏற்பக்கூடிய ப்ராப்ளம் உண்டு, பிராப்தம் உண்டு. குழந்தைகள்லாம் இப்போ நல்லா மதிப்பாங்க உங்களை, ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்கரமா இல்லை, சனி வக்கரமா இல்லை அப்படின்னா வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் பிரச்சனை, இன்ஃபேக்ட் சேர்ந்து வாழக்கூடிய யோகமே கம்மியாயிடும், பிரிதல் அப்படிங்கிறது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு டிவோர்ஸ் வரைக்கும் போகும். சில பேருக்கு அடிவயிறு உஷ்ணம் வயிற்றுல பிரச்சனை கொடுக்கும். சில பேருக்கு நம்பிக்கையோட சில நட்பு இருப்பாங்க, அந்த நட்பு முறியும், வியாபாரம் அப்படியே படுத்துரும். அதனால எதிர்பாராத பல விஷயங்கள் நடக்கும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பயங்கரமா பாதிக்கும். ரொம்ப முக்கியமான விஷயங்கள் வந்து கடன் எங்கேயாவது வாங்கியிருந்தீங்கன்னா திருப்பி கொடுக்க முடியாமல் கட்ட முடியாமல் கஷ்டப்படுவீங்க. ஒரு 4-5 மாதம் ஒரு மாதிரி ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னொன்று, மற்றவங்களை நம்பி நீங்கள் யாரை புதுசாக ஒரு ஆள் வந்து உங்ககிட்ட சவாசம் வச்சுப்பார், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி உள்ளே வருவார், அது பெரிய ஒரு பிரச்சனை ஃபேமிலிக்குள்ளே கூத்தாடிட்டு போயிடுவார், கும்மி அடிச்சுட்டு போயிடுவாருங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் யாரையும் புது மனுஷால வீட்டுக்குள்ளே விடாமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். மன நிம்மதியே இருக்காதுங்க. 7ஆம் இடத்துல குரு வக்கரமாக இருந்ததுன்னா மன நிம்மதி இருக்காது. யாரை பார்த்தாலும் நமக்கு பிரச்சனை பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை நம்மளுடைய அணுகுமுறை பிரச்சனையை உண்டாக்குற மாதிரி இருக்கும். எப்படி வேணால் சொல்லலாம். அதாவது சாரி போய் முள்ளு மேலே விழுந்தாலும், முள்ளு போய் சாரி மேலே விழுந்தாலும் கிழியறது சாரி தான். அந்த மாதிரி தான்.
இதுதான் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது. ஸோ விருச்சிகத்தில் பிறந்திருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு அந்யோன்யம் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபேமிலியில் பாண்டிங் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு அதுவும் ரொம்ப முக்கியமாக வீட்டில் பெரியவங்கனால நிறைய இஷ்யூஸ் கொடுக்கும். அதாவது மாமனார் மாமியார், அம்மா அப்பா இவர்கள் தலையீடு மூலியமாக உங்கள் ஃபேமிலியில் குளறுபடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அந்யோன்யமாக இருக்கிறது, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த இடத்துல சில இடங்கள்ல பேசாமல் இருப்பது கூட நல்லதுன்னு சொல்லிடலாம். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு வியாபாரங்கள், அண்ணன் தம்பி சகோதரர்கள், அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணணும், அவசரப்படக்கூடாது. அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். என்ன பண்ணால் உங்களுக்கு சால்வ் ஆகும்? முதல் விஷயம், நீங்கள் யாரை குருமார்களாக எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு பாத பூஜை செய்வது, மகான்களை போய் தர்ஷனம் பண்ணிட்டு வருவது, அது பெரிய ஏற்றம் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா வாழ்க்கை துணையை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சிம்பிள் பரிகாரமே இதுதான். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 6ஆம் இடத்துல குரு வக்கரம் அடைஞ்சிருக்கு. ஒருவேளை உங்க ஜாதகத்துல 6ஆம் இடத்துல குரு வக்கரமா, பொதுவாகவே குரு வக்கரமா இருந்ததுன்னு வைங்க, இல்லை சனி வக்கரமா இருந்ததுன்னா இப்போ நீங்க என்ன தொட்டாலும் சிக்ஸர் தான், சக்சஸ் தான், வேலையில பெரிய வெற்றி, எல்லாம் கேஸு கோர்ட்டு வம்பு தும்பு வழக்கு பஞ்சாயத்து பிரச்சனை எல்லாத்துலேயுமே வெற்றி. பணம் இல்லைன்னு கேட்டிங்கன்னா உடனடியாக லோன் கிடைக்கும். பணம்னா பணம், அப்படி ஒரு பணம் வரும். அதே மாதிரி எல்லா போட்டிகள்லையும் நீங்கள் தான் வெற்றி பெறுவீங்க. எந்த டவுட் உங்கள் மேலே இருந்தாலும் டவுட்டுக்கு வந்து கிளியர் ஆகிடும். வயிறு உபாதைகள், சில பேருக்கு வயிறு பிரச்சனை, கோளாறு, பித்தப்பையில் பிரச்சனை, இதெல்லாம் சரியாயிடும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒன்று சேர்ந்துருவீங்க. வாழ்க்கை துணைக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் சாதகமாக நடக்கும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான கடன் ஒன்று அடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அது வீட்டுக்கான கடனாக இருக்கலாம், விலை உயர்த்த பொருட்களை வாங்கி இருக்கக்கூடிய கடனாக இருக்கலாம், அதெல்லாம் க்ளோஸ் பண்ணுவீங்க. ஆனால் அதே குரு ஒரு வேளை உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இல்லை, சனி வக்கரமாக இல்லைன்னா இது எல்லாமே ஆப்போசிட் நடக்கும். தேவையில்லாத பகை உணர்வுகள் அதிகரிக்கும், சண்டை போடக்கூடிய நேச்சர் அதிகரிக்கும். பசங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை கேட்க முடியாது. பசங்க வாழ்க்கை மட்டும் கிடையாது, அவங்க குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை கொடுக்கும். உங்க அத்தை அல்லது மாமா அல்லது சித்தி இவங்களுடைய ஹெல்த்தில் பெரிய பிரச்சனை கொடுக்கும், அவங்க வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கும். தேவையில்லாத கடன் அதிகமாக வாங்கி போய் மாட்டின்னு இருக்கிற மாதிரி, இஎம்ஐ கட்ட முடியாத மாதிரி கஷ்டப்படுறது, யாருக்கிட்டே போய் கையேந்தி நிற்கிறது. அதே மாதிரி வாழ்க்கை துணையோட ஹெல்த் மறைவு பகுதிகளில் பிரச்சனை கொடுக்கறது, வேண்டான்னு சொல்லியும் கேட்காம போய் லாக் ஆகிறது, தேவையில்லாத கேஸ் உங்க மேல வர்றது, ஒருவேளை அதே இடத்துல ராகு இருந்தால், rishabam த்தில் ராகு இருந்ததுன்னா கண்டிப்பாக கோர்ட்டு கேஸ் வரும். விவசாயத்தில் பெரிய பிரச்சனை கொடுக்கறது, நிலப்புலன்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரங்களில் குளறுபடியான விஷயங்கள், ஹோட்டலில் பிரச்சனையாகும், உணவு விடுதிகளில் பிரச்சனை கொடுக்கும், சின்னதாக சாப்பிடக்கூடிய இடத்துல கூட ப்ராப்ளம் கொடுக்கும். வீட்டில் வாடகைக்கு இருந்தாங்கன்னு வைங்க, வாடகைக்கு இருக்கிற ஆள் நமக்கு பிரச்சனை பண்ணுவார், அவர் கிளம்பிடுவார், வேற ஆள் வரணுமே, அது ஒன்று. இல்லை இருக்கிற வீட்டில் இருக்கக்கூடிய ஆள் வந்து திடீர்னு எஸ்கேப் ஆயிடுவார், அவரை கொண்டு போய் எங்கே போய் தொலாவி பிடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. லீஸ்க்கு அக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா அக்ரிமெண்ட் போட்டோன்னா பணம் வாங்கிட்டு அவர் கிளம்பிடுவார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கணும். ரொம்ப 4-5 மாதத்துக்கு ரொம்ப கவனமாக பண்ணணும். இதில் எல்லாத்துலேயுமே ரொம்ப முக்கியமாங்கிறது உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள். அதை செக் பண்ணும்பொழுது நல்லா இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒருவேளை நல்லா இல்லைன்னா கவனமாக இருக்கணும். இதில் வந்து விதிவிலக்கு என்னன்னா பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துக்கு சூப்பராக இருக்கும். உங்களை வெட்ட வேற ஆளே கிடையாது. எல்லாத்துக்கும் நீங்கள் தான் முன்னிருந்து பார்க்குற மாதிரி வரும். மிகப்பெரிய வெற்றியாளர்களாக நீங்கள் மாறுவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூலா நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கை துணையோட ரிலேஷன்ஷிப் பாதிக்கும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு தேவையில்லாமல் கேஸ் வாங்காமல் பார்த்துக்கணும். அப்பா எதிரி ஆவார், மாமனார் எதிரி ஆவார், பையன் மூத்த பையன் உங்களுக்கு எதிரியாக இருப்பார். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக தேவையில்லாத கடன் பிரச்சனை வரும். சில பேருக்கு நோய் பிரச்சனை வரும். இந்த மாதிரி வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன பண்ணலாம்? தன்வந்திரி, அதாவது தன்வந்திரி வழிபாடு பண்ணுறது. தன்வந்திரிக்கு வெள்ளத்தை நீங்கள் நைவேத்தியம் பண்ணிட்டு அதை டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிறது உங்கள் ஆரோக்கியத்தை மட்டும் கிடையாது, பலவிதமான பிரச்சனை சால்வ் பண்ணி கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒருவேளை குரு உங்க ஜாதகத்திலேயே பேசிக்கலா வக்கரமா இருந்ததுன்னு வைங்க, செம்ம டைமுங்க, நிஜமாவே பிரம்மாண்டமான டைம். அது மகரத்துல பிறந்து குழந்தை இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு, மகரத்துல பிறந்து ஒரு நல்ல வாழ்க்கை துணை இல்லாம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு, பிரிந்து போன தம்பதியினருக்கு, ஃபேமிலியில பெரியவங்க நான் உங்களை கைவிட்டாங்க, இல்லை நீங்க பெரியவங்களை விட்டுட்டீங்க, எப்படி இருந்தாலும் சரி, இது எல்லாமே நல்லது நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை கோர்ட்டு ஓடிட்டு இருந்ததுன்னா அது சால்வ் ஆகும். நல்ல வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் அது உங்களுக்கு ரொம்ப சாதகமாக மாறும். குழந்தைகளை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா அந்த குழந்தைகளுடைய கவலை தீரும். நிறைய குழந்தைகள் போய் ஃபாரின்ல உட்காந்துருப்பாங்க, எப்போ பார்ப்போன்னே தெரியாது, பிரிஞ்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ ஒன்று சேர்ந்துருவீங்க. பேசிக்கல மன நிம்மதியின்றி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் அந்த குரு வக்கரமாக இல்லை, சனி வக்கரமாக இல்லை அப்படின்னா 100% பிரச்சனை தான், அதில் டவுட்டே கிடையாது. 100% பிரச்சனை தான். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது எப்படிப்பட்ட பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளை நினச்சி பயங்கரமான கவலை, குழந்தைகள் ஃபேமிலியில் இஷ்யூ. இப்போதான் ரீசெண்டாக நியூலி மேரிட் கப்புள்னா அவங்க பிரியிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கொடுக்கும். அதாவது தேவையில்லாத, அதாவது கருத்து வேறுபாடுகள், நம்ம ஒன்று சொல்லுவோம் அவங்க ஒன்று சொல்லுவோம், இந்த மாதிரி விஷயங்கள்.
ஹார்மோன் இம்பேலன்ஸ் நிறைய பேருக்கு ஏற்படும். அது லேடிஸாக இருந்தீங்கன்னா பிசிஓடி கம்ப்ளைண்ட், பிசிஓஎஸ் கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு. இந்த மொட்டிலிட்டி ரேஷியோன்னு சொல்லுவோம் ஆண்களுக்கு, அவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கும். மகரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக குரு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் வக்கரம் அடைகிறது. ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக ஹார்ட் ப்ராப்ளம் சில பேருக்கு வரும். சில பேருக்கு ரொம்ப முக்கியமாக தெய்வ நம்பிக்கை இல்லாத அளவுக்கு ரொம்ப மோசமான விஷயங்கள் வீட்டில் நடக்கும். ஆரோக்கியத்தில் நிறைய பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதாவது குழந்தைங்க மேலே அவ்வளோ வெறுப்பு உண்டாகிற மாதிரி சில சுச்சுவேஷன் நடக்கும். சில வீட்டில் லவ் மேரேஜ் கூட பண்ணிப்பாங்க குழந்தைகள். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து என்ன பண்ணுறதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதாவது ஜாதகத்தை பார்க்காம எதுவுமே சொல்ல முடியாது. சில பரிகாரங்கள் பார்த்து தான் சொல்ல முடியும். ஸோ இந்த காலகட்டங்களுக்கு மகரத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அவசியம் இல்லாத செலவுகள் பண்ணாதீங்க, அவசியம் இல்லாமல் வீடு வாங்காதீங்க, அவசியம் இல்லாமல் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாதீங்க. பணம் சுத்தமாக கரையிற மாதிரி, யாரோ ஒருத்தரை நம்பி சுத்தமாக பணத்தை ஏமாறுற மாதிரி நிலைமை கூட வரலாம். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த குரு வக்கரம் அடையும் போது அக்டோபர் 10ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி நவம்பர் வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிப்ரவரி 2ஆம் தேதி வரைக்கும் 3ஆம் தேதி வரைக்கும் பேசிக்கலாக பார்க்கும்பொழுது உங்கள் மனசு பாதிக்கிற மாதிரி இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கணும். ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலேயும் முடிஞ்சால் அதுக்கு முன்னாடியே ஒரு தடவை குலதெய்வத்துடைய கோவிலுக்கு போய் மஞ்சள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும், பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். அதில் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு குழந்தைகளுக்காக சம செலவு பண்ணுவீங்க. ஃபேமிலியில் அந்யோன்யத்துக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி நிலைமை வரும். அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு வீடு வாங்குறோம், நல்லா வாங்கணும், கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் கரெக்டான டாக்குமெண்ட் இருக்கான்னு செக் பண்ணுங்க. இல்லைன்னா அண்ணன் தம்பிக்குள்ள தேவையில்லாத குளறுபடிகள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு முதுகெலும்பு சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள், பசங்களுடைய லைஃப்ல இருக்கக்கூடிய பாதிப்புகளை கொஞ்சம் செலவு பண்ணி தான் சரி பண்ற மாதிரி வரும். ஆனா அது உங்களுக்கு சாதகமா மாறும். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி ஜாதகத்திலேயே வக்கரமா இருக்குது, குரு வக்கரமா இருக்குதுன்னா அவங்களுக்கெல்லாம் பொன்னான காலகட்டம், பொன்னான காலகட்டம், பிரம்மாண்டமான டைம். ஒருவேளை அந்த சனியோ அல்லது குருவோ உங்க ஜாதகத்துல வக்கரமா இல்லைன்னு வைங்க, இப்ப சுச்சுவேஷனுக்கு எண்ணெய் சட்டியில போட்டு வதக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா லக்னத்துல சனி வக்கரம், ராசியில சனி வக்கரம், 4ஆம் இடத்துல குரு வக்கரம். வீடு மனை வாகனங்கள்ல இன்வெஸ்ட் பண்ண பணம் கோவிந்தா காலி ஆயிடும். ரொம்ப கவனமா இருக்கணும். படிப்புல தடை, செஸ்ட் சம்பந்தப்பட்ட உபாதைகள், மன வருத்தம், அம்மாவுடைய ஹெல்த்ல பயங்கர இஷ்யூ. திடீர்னு நல்லதா இருக்கிற மாதிரி இருக்கும், பாத்தீங்கன்னா அம்மா அப்படியே எதிராக மாறுற மாதிரி இருப்பாங்க. வீடே நமக்கு எதிராக இருக்கிற மாதிரி, லாஸ்ட்ல வீட்லயே இருக்க முடியாத அளவுக்கு சண்டை சச்சரவுகள் கொடுக்கும். யாரையும் நம்பி வீட்டு பத்திரத்துல கையெழுத்து போடக்கூடாது. வீடு மனை வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சர்வ ஜாகிரதையா இருக்கணும்.
யாரெல்லாம் டீச்சர்ஸாக இருக்காலோ பேங்கர்ஸாக இருக்காலோ ரொம்ப ரொம்ப கவனம் காக்க வேண்டிய நேரம். இதெல்லாம் ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாவோ குரு வக்கரமாக இருந்ததுன்னா செம்ம டைமிங். புதுசாக வீடு வாங்குவீங்க, நிலப்புலன்கள் வியாபிங்க, வியாபாரம் சிறந்து விளங்கும், அம்மாவுடைய அரவணைப்பு கிடைக்கும். என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது அப்படியே நடக்கும். நல்ல ஆத்மாக்களுடைய தொடர்பு கிடைக்கும். இருக்கிற இடத்துல நல்ல ஒரு கெட்டிக்காரத்தனமாக நம்ம செயல்படுற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, கையிருப்பு பணம் அதிகரிக்கிறது. எவ்வளோ வேணுமோ பணம் கரெக்டாக கையில் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமா இல்லை, சனி வக்கரமா இல்லைன்னா இது எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். இன்ஃபேக்ட் யாரையுமே நம்ப முடியாது. நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துக்கே போக முடியாது, அந்த மாதிரி நிலைமை வரும். நமக்கு மட்டும் பேங்க்ல போனால் பணம் இல்லைம்பா, ஆனால் பணம் உள்ளே இருக்கும். வங்கிகளில் பிரச்சனை வரும். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள்ல பிரச்சனை கொடுக்கும். ப்ரொடக்ஷன் லைன்ல இருந்தீங்கன்னா அதில் பாதிப்பு கொடுக்கும். அதுவும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு படிப்பறிவுனால பிரச்சனை, படிப்புனால ப்ராப்ளம், படிப்புல தடை. ஏன்னா ப்ரொஃபஸர் பிடிக்காது, ஸ்கூல்ல டீச்சர் உங்களுக்கு எதிராக இருப்பாங்க, உங்களை அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு உட்கார்ந்துருப்பீங்க. மெயினாக செஸ்ட் பகுதிகளில் சில பேருக்கு பிரச்சனை வரும். பணத்தை கொண்டு போய் உங்க அம்மா கேட்குறாங்கன்னு கொடுப்பீங்க, திரும்பி வராது. மெயின் விஷயம், தயவு செய்து ஒரே விஷயம் கும்பரத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஆட்கள் புரிஞ்சுக்குங்க, ரெண்டு விஷயங்களை தவிர்த்துக்கணும். உங்க வீட்டுக்குள்ள புது சொந்தத்தை விடாதீங்க, உங்க வீட்டுக்குள்ள புது நட்பை உள்ள விடாதீங்க. விட்டீங்க வீடு காலி, அவ்வளவுதான். இந்த ரெண்டை மட்டும் பார்த்துட்டா போறோம். இந்த காலகட்டங்களில் குரு வக்கரம் அடைஞ்சு நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது குழந்தை இல்லாம கஷ்டப்படுறவங்க இந்த அதுக்காக மருந்து மரத்தெல்லாம் எடுத்துக்கிற மாதிரி வரும். சில பேர் குழந்தைகளே வேண்டான்னு பிரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும் தாய்மார்களுக்கெல்லாம். அதனால இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஸோ என்ன பண்ணலாம், உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சாய்பாபா கோவிலாக இருக்கலாம், காஞ்சி மகாபெரியவருடைய மடமா இருக்கலாம், இல்லைன்னா ஸ்ரீமத் ராகவேந்திர சுவாமியோடைய மடமா இருக்கலாம். அந்த சன்னிதானத்துக்கு சென்று கல்கண்டு தானம் பண்ணிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதுலேயும் ரொம்ப முக்கியமா அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா வீடு, நிலப்புறங்கள், வாகனங்கள், கைகளில் சில பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். சதய நட்சத்திரக்காரங்களுக்கு சுவாச கோளாறு, செஸ்ட் பகுதிகளில் அந்த கிளாகிங்னு சொல்லுவோம், சளி தொந்தரவுகள், அது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். அம்மா சைடில் இருக்கக்கூடிய மூத்தவங்க லைக் பாட்டி தாத்தா, அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. யாரையும் நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணிடக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய சக ஆட்களாக இருக்கலாம், உங்கள் கீழே வேலை செய்யக்கூடிய ஆட்களாக இருக்கலாம், அவர்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய பண நஷ்டம் வர மாதிரி இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய நட்பு, அடுத்தது படிப்பு, அதுக்கப்புறம் பிளானிங். இது எல்லாமே கொஞ்சம் சொதப்புற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு, கவனம் தேவை. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருப்பீங்க.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, ஏன்னா விரயத்துல சனி வக்கரம் அடைஞ்சிருக்குது, இப்போ மூன்றாம் இடத்துல குரு வக்கரமா இருக்குது. ஒருவேளை உங்க ஜாதகத்துல இயல்பாகவே இந்த இரண்டு கிரகங்கள் வக்கரமாக இருந்ததுன்னா உங்களுக்கெல்லாம் ஜாக்பாட், 100% ஜாக்பாட். வெளியூர் வெளிநாடுகளுக்கு போய் செட்டில் ஆவீங்க. போட்ட பணம் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே டபுள் டபுள் ஆகும். திடீர் அப்படியே லைஃபே சேஞ்ச் ஆகிற மாதிரி சுச்சுவேஷன் காட்டும். நட்பு வட்டாரங்கள், இளைய சகோதரன் சகோதரிகள் பிரிஞ்சிருந்தாங்கன்னா ஒன்று சேர்ந்துருவீங்க. எந்த பகை உங்களுடைய நட்பினால வந்ததோ அது இப்போ ஒன்று சேர்ந்துருவீங்க. கூட இருக்கிறவங்க எல்லாம் குழி பறிச்சிருப்பாங்க, அவங்கெல்லாம் இப்போ சரியாயிடுவாங்க. யாருன்னு கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணிடுவீங்க. மனசு உடஞ்ச மாதிரி இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் இப்போ வந்து ஒரு 100 பூஸ்ட் குடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு தெம்பா இருப்பீங்க. மன வலிமை ரொம்ப அதிகமாக இருக்கும். மார்க்கெட்டிங் செய்தவங்களுக்கெல்லாம் ஆர்டர் வராமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அந்த மார்க்கெட்டிங் இப்போ கரெக்டாக செட் ஆகும். ஆரம்ப கல்வி கூடங்கள் வச்சு நடத்தக்கூடிய நபர்களுக்கு, மீடியாவில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு, ஆடிட்டிங் சமர் துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு, கன்சல்டன்ட் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு, சொற்பொழிவாளர்களுக்கு, அத்துணை பேருக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரம் அடையலை, சனி வக்கரம் அடையலைன்னா ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட ENT problem கண்டிப்பாக வரும். சில பேருக்கு கம்யூனிகேஷன்ல பிரச்சனை கொடுக்கும், சில பேருக்கு கண்ணில் உபாதைகள் கொடுக்கும், சில பேருக்கு தொண்டையில லாரக்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த இடத்துல பிரச்சனை கொடுக்கும். அதுவும் ஸ்கூல் வச்சு நடத்தின்னு இருந்தீங்கன்னா அது ஸ்கூல் வந்து ஏதாவது ஒரு குளறுபடி இல்லை அதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி நிலைமை கூட வரலாம். ரொம்ப கவனமாக இருக்கணும். எழுத்துல பிழை ஏற்படலாம், பயணங்களில் தெஃப்ட் ஏற்படலாம், வண்டி வாகனங்களில் சில இடங்கள்ல பிரச்சனைகள் கூட கொடுக்கலாம், ஆவணங்கள்னால கேஸ் ஏற்படும், அதனால பணம் கட்டுற மாதிரி வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அது ரொம்ப முக்கியமாக கழுத்துல போட்டிருக்கக்கூடிய செயின் யாரா இருந்தீங்கன்னா அதுல பிரச்சனை வரும். ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க இளைய சகோதரன் சகோதரிகள் கேட்குறாங்கன்னு பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. அதாவது மானமே நஷ்டமாகிற மாதிரி சில விஷயங்கள் ஏற்படும், பேரு கெடுற மாதிரி ஏற்படும். ஏன்னா குரு வக்கரமடையும் பொழுது மூன்றாம் இடம்னா கோள் சொல்லுதல்னு சொல்லுவோம். உங்க பேரை எப்படி இருக்கும், எப்படி பரவும்னு சொல்லி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படும். அதுல குரு வக்கரமாகும் பொழுது உங்க பேர் வந்து கெடும், உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயமே இருக்காது. இவங்களுக்குன்னா இவங்க என்ன வேணா பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். அதனால யாரையும் நம்பி நீங்க எந்த விஷயத்தையும் பகிரக்கூடாது. நல்லவங்க தானேன்னு ஃபோனில் பேசுனீங்கன்னா மெயின் விஷயம் mobile phone, email communication, social media, இதெல்லாம் ரொம்ப வீரியமாக ஏதாவது எனக்கு தெரியுங்கிற மாதிரி போட்டிங்கன்னா உங்கள் மேலே கண்டிப்பாக சட்டம் பாயும். ரொம்ப கவனமாக இருக்கணும்.
நிறைய பேருக்கு கையில சுளுக்கு, ரெமடைடு ஆர்த்தரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் சில பேருக்கு வரும். அதனால இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. தேவையில்லாமல் எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளேயும் போகாமல் இருக்கிறது நல்லது. பேரு கெடாம பார்த்துங்க. என்ன பண்ணலாம், ஏதோ ஒரு விதத்துல குழந்தைகளுக்கான தான தர்மங்கள் பண்றது, குழந்தைகளுக்கு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இல்லைன்னா உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு, கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு, அது ரொம்ப முக்கியமா பருப்பு வாங்கி கொடுக்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் அல்லது உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன், சின்னதா இருக்கணும். அதாவது எப்படி சொல்லலாம், பாலராமன் மாதிரி இருக்கணும். விளையாட்டு பிள்ளை எப்படி இருப்பார் அந்த மாதிரி அந்த கிருஷ்ணன், அந்த ராமர், அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு மஞ்சள் வஸ்திரம் தானம் பண்ணணும். பிரம்மச்சாரிகளுக்கு சாப்பாடு போடணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள் நடக்காது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கம்யூனிகேஷன்ல தடை ஏற்படும், ENT problem வரும். உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் நீங்கள் இன்வால்வ் ஆக வேண்டாம். சில பேருக்கு வந்து கண் உபாதைகள் வரும். சில பேருக்கு மனசு ஒரு மாதிரி கஷ்டப்படுத்துற மாதிரி சம்பவங்கள் நடக்கும். மன தைரியம் கொஞ்சம் கம்மியாகும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எழுத்து, சிக்னேச்சர் இதுல மூலியமா பிரச்சனைகள் கொடுக்கும். அதே மாதிரி ஸ்கின் உபாதைகள் சில பேருக்கு கொடுக்கும். கவனம் தேவை. வீடு மாத்திரா இருந்தா மாத்திருங்க, இடம் மாறதா இருந்தா மாத்திருங்க. ஆனா இது ஒரு 4 மாசத்துக்கு 5 மாசம் தான் இந்த மாத்திரை இருக்குன்னா வேண்டாம். அது தப்பானாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல இருக்கிறத பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் அது நிரந்தரமா அந்த தப்பு வந்து சரியாயிடும். இதை மட்டும் பார்த்துட்டா போறோம். இந்த குரு வக்கரமாக இருக்கக்கூடிய நிலைமைகள்ல எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமத் நாராயணனையும் எல்லாம் வல்ல ஸ்ரீமத் ராகவேந்திரரையும் நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.